அல்லாஹுடைய மகத்தான அருளால் அவனுடைய கடமையான வணக்கங்களை எல்லாம் நிறைவேற்றியவர்களாக நாம் எல்லாம் இங்கு ஒன்று கூடியிருக்கின்றோம். இந்த நல்ல வேளையில அல்லாஹுடைய மாதமாக இருக்கக்கூடிய இந்த ரமலான் மாதத்துல ஏராளமான நன்மைகளை அல்லாஹு தாலா நமக்கு தருகின்றான். அந்த நன்மைகள்ல ஒரு அடிப்படையாக நம்மளுக்கு வந்து எல்லா வகையிலையும் தொழுகை ஒரு நன்மை, நோன்பு வைப்பது, ஜக்காத்து கொடுப்பது, அதுபோல வந்து குர்ஆனை ஓதுது, இது எல்லாத்துக்குமே ஒரு அடிப்படையாக ஒன்று இருப்பது எது என்று சொன்னால் துவா. அப்ப அந்த துவாவுல வந்து இஸ்லாம் நமக்கு எப்படி வழிகாட்டுகிறது என்பதை வந்து ஒரு சில சட்டங்களை வைத்துக்கொண்டு நம்ம பார்க்கலாம். நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்லி காட்டினாங்க, அத்துவாவோ ஹுவல் இபாதா, வணக்கங்கள்லேயே சிறந்த வணக்கமாக துவா தான் இருக்கிறது என்பதை நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்லி காட்டுறாங்க. ஒரு மனிதன், ஒரு முஸ்லிமுடைய ஒரு அடிப்படையாக வணக்க வழிபாட்டினுடைய ஒரு அடிப்படையாக இருப்பது எது என்று சொன்னால் துவா தான், அந்த பிரார்த்தனை தான். அதனால தான் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்லி காட்டினாங்க, நீங்க சஜிதாவில இருக்குகின்ற நேரத்துல அதிகமாக அல்லாஹ்விடத்துல வந்து நீங்கள் உங்களுடைய தேவைகளை கேளுங்க. ஏன் என்று சொன்னால் உங்களுக்கும் அல்லாஹ்வுக்கும் அதுல ஒரு நெருக்கம் இருக்கிறது என்பதை நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்லி காட்டினாங்க. இப்ப இந்த துவா கேட்பதுல நம்மளுக்கு வந்து சில நேரங்கள்ல ஒரு அசட்டையாக இருப்பதை நம்ம பார்க்கின்றோம். துவான என்ன என்னமோ கையை ஏந்துவோம், கொஞ்சம் ஏதோ ஏதோ தானோ என்று கேட்போம், அப்படி போயிடுவோம். இப்படித்தான் நம்மள்ட்ட வந்து அதிகமான வேறு இடத்துல வந்து துவா கேட்கறதுல அதுல ஒரு வலிமை இருக்கிறது என்பதற்கு பல இடங்கள்ல இஸ்லாம் நமக்கு வலியுறுத்தி சொல்லி காட்டுகிறது. ஒரு கட்டத்துல ஒரு சஹாபி வருகிறார், நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்கள்ட்ட மதீனாவுடைய பள்ளிவாசல்ல இருக்கிறாங்க. முஆத் பின் ஜபல் ரலியல்லாஹு தஆலா அவர் வர்றாங்க. வந்த உடனேயுமே நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க அவங்க கையை பிடிக்கிறாங்க. கையை பிடித்து கொண்டு, முஆது, ஒவ்வொரு தொழுகைக்கு பிறகும் இந்த துவாவை நீ கேட்காமல் விட்டு விடாதே. அல்லாஹ்வுடைய தூதர் இந்த துவாவை அவருக்கு கற்றுக் கொடுக்கிறாங்க. நாமளும் கேட்கிறோம், அல்லாஹும்ம இன்னி அலா திக்ரிக்க வ ஷுக்ரிக்க வ ஹுஸ்னி இபாதத்திக்க. யா அல்லாஹ், உன்னை வணங்குவதற்கும் உன்னை நினைவு கூறுவதற்கும் உனக்கு நன்றி செலுத்துவதற்கும் எனக்கு உதவி செய்வாயாக.
இதுதான் அந்த துவாவினுடைய பொருளாக நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் முஆத் பின் ஜபல் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அவர்களை கூப்பிட்டு இந்த துவாவை கற்றுக் கொடுக்கிறாங்க. இந்த துவாவை சுலைமான் நபி அலைஹிஸ்ஸலாம் அவர்களும் ஓதி இருக்காங்க. ஏன், எதற்காக அப்படி அந்த துவாவை அவங்க சொல்லி காட்டினாங்க? இதுல நிறைய பொருள் பதிந்து இருக்கிற இந்த துவால சுலைமான் நபி அலைஹிஸ்ஸலாம் அவர்களுக்கு கொடுக்கப்பட்ட அருள் கொடைகளை போல வேற எந்த மனிதருக்கும் எந்த நபிக்கும் அல்லாஹ் தாலா கொடுக்கல. இவ்வளவு அருள் கொடைகளை அல்லாஹ் தாலா கொடுத்தான். அதனால தான் அந்த அருள்கொடைகளை எல்லாம் பார்த்த பிறகுதான் சுலைமான் நபி அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் கேட்டார்கள், ஹாதா மின் ஃபதுலி ரப்பி, இது எல்லாம் என் இறைவன் தந்த அருள் கொடை தான், வேற ஒன்றுமே கிடையாது அப்படி என்று சொல்லி காட்டினாங்க. அதற்கு அப்புறம் ஒரு துவா கேட்பாங்க, யா அல்லாஹ், நீ தந்த நியாமத்துக்கு உனக்கு நன்றி செலுத்துவதற்கு எனக்கும் என் பெற்றோருக்கும் நீ அருள் புரிவாயாக. அதே துவா தான். இப்ப எப்படி நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்லி காட்டினாங்களோ, அல்லாஹும்ம அஇன்னி அலா ஸிக்ரிக வ ஷுக்ரிக வ ஹுஸ்னி இபாதத்திக, இறைவா உன்னை நினைவு கூறுவதற்கும் உனக்கு நன்றி செலுத்துவதற்கும் உன்னை வணங்குவதற்கும் எனக்கு அது உதவி புரிவாயாக. இப்ப எந்த ஒரு நற்காரியங்கள்ல நாம ஈடுபடுவதாக இருந்தாலும் அல்லாஹ்வுடைய அனுகிரகம் இல்லாமல் நம்மளால் ஈடுபட முடியாது. அதனால தான் லா ஹவுல வலா குவத்த இல்லா பில்லா, அல்லாஹ்வுடைய அனுமதி இல்லாமல் நல்ல காரியங்களில் என்னால் ஈடுபடவும் முடியாது, தீமையான காரியங்களிலும் என்னால் ஈடுபட முடியாது என்பதைத்தான் அல்லாஹ் தாலா திருமறை குர்ஆனில் பல இடங்கள்ல சொல்லி காட்டினாங்க. இந்த திக்கரையும் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சிறப்பான திக்ராவும் இதை சொல்லி காட்டியிருக்காங்க. அப்ப துவாவுக்கு வந்து ஒரு வலிமை இருக்கிறது என்பதற்கு ஒரு வரலாற்று சம்பவத்தை நீங்கள் பார்க்கலாம். நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் காலகட்டத்துல மக்காவுல வந்து நபித்துவத்தோட பதிமூன்று ஆண்டுகள் வாழ்ந்தார்கள். நபித்துவத்தோட பதிமூன்று ஆண்டுகள் அந்த பிரச்சாரம் செய்து வந்தார்கள். ஏராளமான அடி உதைகள், சொத்துக்கள் சூறையாடுவது, பல சஹாபாக்கள் கொல்லப்படுவது, எல்லாத்தையும் தாண்டி நாடும் கடத்தப்பட்டார்கள். நாடு கடத்தப்பட்ட பிறகு நேர கடைசியாக அந்த பதிமூணு வருடத்துக்கு அப்புறம் மதீனா போயாவது நிம்மதியாக வாழலான்னு அங்கேயாவது போறாங்க. அங்க போனாலும் விட மாட்டேங்கிறாங்க. ஒரு வருடம் கடக்குகிறது. இரண்டாவது வருடம் அவர்களுக்கு மேல ஒரு போர் திணிக்கப்படுகிறது, பத்ர் போர். அப்ப அந்த பத்ர் போர் திணிக்கப்படுகின்ற அந்த நேரத்துல பத்ர் களத்துக்கு வந்து முஸ்லிம்களும் வந்தாச்சு, காபிர்களும் வந்தாச்சு. இந்த நேரத்துல நம்பிக்கை கொண்டவர்களிடத்துல எதை பார்த்தாலும் மைனஸ் தான். ஆயுதப்படை இருக்கா? இல்ல. போர்க்களங்களில் அனுபவம் இருக்கா? அதுவும் இல்ல. வேற ஏதேனோ குதிரை படையோ ஒட்டக படையோ ஏதாவது இருக்குதா? எதுவும் கிடையாது. சரி, இளைஞர்களாக இருக்கிறார்களா? அதுவும் இல்லை. இந்த பக்கத்துல நிராகரிப்பாளர்கள் பக்கத்துல பார்த்தா எல்லாமே பிளஸ். ஒருவரை பிடிச்சிட்டு வர்றாங்க. அந்த பத்ர் காலத்துல சஹாபாக்கள் ஒரு காபிரை பிடிச்சிட்டு வர்றாங்க. பிடிச்சிட்டு வந்து இவரை அடிச்சு கேட்கிறாங்க, எத்தனை பேர் வந்திருக்கிறீங்க? சொல்ல மாட்டேங்கிறாங்க. எவ்வளவு பேர் வந்திருக்காங்கன்னு கெஞ்சுறாங்க. அதே போல வந்து அடிச்சு கேட்கிறாங்க, அவர் சொல்லவே மாட்டேங்கிறார். நேரா நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்கள்ட்ட கூட்டிட்டு வர்றாங்க. அல்லாஹ்வுடைய தூதரும் கேட்கிறாங்க, மக்காவிலிருந்து போர்க்களத்துக்கு நீங்கள் எத்தனை பேர் வந்திருக்கிறீங்க அப்படின்னு கேட்கிறாங்க. அவர் சொல்ல மாட்டேங்கிறாங்க. அப்ப நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் நுணுக்கமா ஒரு வார்த்தையை அவர்கிட்ட போடுறாரு. சரி அப்ப நீ சொல்லாத, நீங்க வந்திருக்கிறீங்கல்ல, உணவுக்காக எத்தனை ஒட்டகைகள் நீங்கள் அறுப்பீங்க கேட்கிறாங்க. அப்ப அவர் சொல்றாரு பத்து ஒட்டகை அறுப்போம். அப்ப கணக்கு போடுறாங்க. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கணக்கு போடுறாங்க, பத்து ஒட்டகை அறுத்து என்று சொன்னால் கிட்டத்தட்ட ஆயிரம் பேர் வந்திருக்கிறாங்க. இப்ப இந்த பக்கத்துல பார்த்தா முன்னூத்தி பதிமூணு, இன்னொரு வாயத்துல முன்னூத்தி பதினாறு, இவ்வளவுதான். அப்ப இந்த நேரத்துல நாமளும் கணக்கு போடுவோம் இல்ல, இந்த பக்கத்துல பார்த்தா எல்லாமே பிளஸ், எல்லாமே ஆயுதப்படை இருக்கிறது, குதிரைப்படை இருக்கிறது, போர்க்களத்துல சக்தி வாய்ந்தவர்களாக இருக்கிறாங்க. இது எல்லாம் பார்த்த பிறகு யாராக இருந்தாலும் மனிதங்கிற அடிப்படையில ஒரு உள்ளத்துல கவலை என்பது வரும். அது யாராக இருந்தாலும் வரும். இப்ப இந்த பக்கத்துல இதுக்கு மேல பார்த்தோம்னு சொன்னா மூன்று மடங்கு அதிகம் இந்த தரப்புல, இங்க முன்னூத்தி பதினாறு பேர். அப்ப இந்த நேரத்துல நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு கவலைகள் அதிகரிக்கிறது. கவலைகள் அதிகரித்த உடனே நேரா வந்து கூடாரத்துக்குள்ள போறாங்க. கூடாரத்துக்குள்ள போன நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அல்லாஹ்விடத்தில் இரு கரங்களையும் ஏந்தி துவா கேட்கிறாங்க. துவா கேட்கும் போது சாதாரணமாக கேட்கவில்லை. தொண்டை குழிய ஒருவனுடைய நிலைமையில, இக்கட்டான நிலைமையில எப்படி தொண்டை குழிய கவலைகள் அடைக்குமோ அது போல ஒரு நேரத்துல நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ரெண்டு கரங்களையும் ஏந்தி அல்லாஹ்ட்ட கேட்கிறாங்க, யா அல்லாஹ், இந்த முஸ்லிம்களை நீ அழித்து விட்டால் உன்னை வணங்குவதற்கு இனிமேல் வேற யாரும் இந்த பூமியில் இருக்க மாட்டாங்க, எங்களுக்கு நீ உதவி புரிவாயாக என்று சொல்லி சாதாரணமாக இல்லை, கண்ணீர் வடித்தவர்களாக தாடிகள் எல்லாம் நினைகின்ற அளவிற்கு நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் துவா செய்கிறாங்க. வெளியிலிருந்து பார்த்த அபூபக்கர் ரலியல்லாஹு அன்ஹு உள்ள போன அல்லாஹ்வுடைய தூதர் இன்னும் காணலையே, நேர கூடாரத்துக்குள்ள போறாங்க. அல்லாஹ்வுடைய தூதர் அழுதவர்களாகவே இரு கரங்களையும் ஏந்தி அல்லாஹ்விடத்தில் துவா செய்தவர்களாகவே இருக்கிறாங்க. நேரா போறாங்க, உள்ள கூப்பிடுறாங்க, அல்லாஹ்வுடைய தூதரே, அல்லாஹ் நம்மளை கைவிட மாட்டான், வாங்க போர்க்களத்துக்கு என்று சொல்லி போர்க்களத்துக்கு போறாங்க. மனித கணக்கு போடுகின்ற அத்துணை கணக்குகளையும் தவிடு பொடியாக்கி அந்த பத்ர் போர்க்களத்துல ஒரு சில இழப்புகள் தான் முஸ்லீமுக்கு வந்தது. நிராகரிப்பாளர்கள் தரப்புல ஏராளமான நஷ்டங்கள், பல சகா பல குறைஷிகள் கொல்லப்படுகிறார்கள். அந்த கொல்லப்பட்ட அந்த பத்ர் போர் தான் முஸ்லிம்களுக்கு முதல் வெற்றியும் இஸ்லாம் வேகமாக பரவுவதற்கு ஒரு அடித்தளமிட்ட போர் பத்ர் போர். அப்ப இந்த பத்ர் போர்க்களத்துல போகுவதற்கு முன்பாக எடுக்கப்பட்ட ஆயுதம் எது என்று சொன்னால் பிரார்த்தனை தான், துவா தான். அல்லாஹ்விடத்துல வெய்யுங்க. எந்த ஒரு இக்கட்டு வந்தாலும் சரிய, எந்த ஒரு நெருக்கடிகள் வந்தாலும் சரிய, அந்த நெருக்கடிகளுக்கு மத்தியில மனம் தளர்ந்து விடக்கூடாது. அல்லாஹ்விடத்துல அப்படியே நம்ம சரணாகதி அடைய வேண்டும். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அப்படித்தான் சரணாகதி அடைந்து அல்லாஹ்விடத்தில் கேட்ட அந்த துவாவிற்கு அல்லாஹ் பிரதிபலனாக அந்த பத்ர் போர்ல வெற்றியை கொடுத்தானா இல்லையா? இது ஒரு பெரிய ஒரு பாடமாக நமக்கு இருக்கா இல்லையா? அப்ப இந்த துவாவுக்கு என்பது ஒரு வலிமை என்பது இஸ்லாத்துல இருக்கிறது. அது மனம் உருகி நாம கேட்க வேண்டும் அல்லாஹ்விடத்துல. ஒரு சகோதரருக்கு ரெண்டு ஆண் குழந்தைகள், மூன்றாவதாக மனைவி கர்ப்பமாகிறார். எல்லா ஸ்கேன் எல்லாம் எடுத்து பார்த்த பிறகு சொல்றாங்க, இந்த குழந்தை பிறந்தால் ஊனமாகத்தான் பிறக்கும், வயிற்றில் இருக்குகின்ற நேரத்திலேயே அபார்ஷன் பண்ணிருங்க, அதுதான் நல்லது என்று மருத்துவர்கள் அத்தனை பேருமே என்ன பண்றாங்க, ஆலோசனை கூறுகிறார்கள். அந்த முஸ்லிம் என்ன செய்கிறார் என்று சொன்னால், அந்த குழந்தை எப்படி பிறந்தாலும் சரி அபார்ஷன் பண்ண மாட்டேன், கருக்கலைப்பு செய்ய மாட்டேன், அல்லாஹ் என்ன நாடுகின்றானோ அது நடக்கும் என்பதை ஈமானில் உறுதியாக இருந்து துவா கேட்கிறார். அந்த குழந்தை நல்லபடியாக பிறக்குகிறது. அப்ப இதெல்லாம் எதை எதை நமக்கு எடுத்து காட்டுகிறது என்று சொன்னால், துவாக்கு என்பது ஒரு வலிமை இருக்கு. ஒரு டாக்டர் சொல்றாரு, நம்மளுடைய மனைவியோ நம்மளுடைய மக்களையோ நம்மளுடைய அத்தா அம்மாவையோ டாக்டர்கிட்ட கூட்டிட்டு போறோம். இக்கட்டான ஒரு சூழ்நிலை. அந்த சூழ்நிலை டாக்டர் சொல்றாரு, நாங்க செய்வதெல்லாம் செஞ்சிட்டோம், இனிமேல் உங்களுடைய கடவுள்கிட்ட பிரார்த்தனை செஞ்சுக்கிறீங்க. அப்ப கடைசி ஆயுதம் எது? ஒரு டாக்டரே சொல்றாரு, எல்லா உடல் ரீதியில் இருக்கக்கூடிய அத்தனை செக் பண்ணிட்டார், இனி வந்து ஒரு முன்னேற்றத்துக்கு உண்டான ஒரு வழி என்பது இல்லை. இதற்கு மேல் ஒரு வழி என்பது ஒன்று இருந்தால் அது உங்களுடைய இறைவனிடத்தில் தான் இருக்கிறது, பிரார்த்தனை செய்து கொள்ளுங்கள். அப்ப அதுதான் அந்த நேரங்கள்ல நாம செய்யக்கூடிய அந்த பிரார்த்தனைக்கு அந்த ஒரு வலிமை என்பது அல்லாஹ்விடத்தில் இருக்கிறது என்பது இந்த பத்ர் போர்க்களத்தில் நடந்த இந்த சம்பவங்களை நாம பார்க்கலாம். அதே போல பாருங்க, நாம வந்து இன்றைய இந்தியாவுல வாழுகின்ற நேரத்துல இந்த பதினோரு ஆண்டு காலகட்டத்தில் எவ்வளவு சோதனைகள் முஸ்லிம்களுக்கு. ஒரு மூன்று நாளுக்கு முன்பாக ராஜஸ்தான்ல ஒரு குற்றவியல் சம்பவத்துக்காக ஒரு முஸ்லீமுடைய வீட்டுல போலீஸ்காரனு உள்ள போறாங்க. உள்ள போனா கணவன் மனைவி குழந்தை, கை குழந்தை, பத்து மாத குழந்தை. போனதை என்ன பண்ணான் தெரியுங்களா போலீஸ்காரன்? இது வெளி உலகத்துக்கு அதிகமான மீடியாக்கள்ல எதுவுமே அதிகமா வரல. போனவன் என்ன செய்கிறான், நேரா அந்த குழந்தைய வந்து பூட்ஸ் காலால உதைக்கிறான். குழந்தை மூத்தா போயிரு. பெற்றோர்களுடைய சத்தத்தை கேட்டு அக்கம் பக்கத்துல எல்லாம் கூடி போலீஸே ரவுண்டு கட்டுறாங்க. ரவுண்டு கட்டின உடனே தான் மீடியாக்கள்ல இந்த சம்பவம் வெளியே வருகிறது. அவனுக்கு என்ன காரணம்? ஒரே அடிப்படை காரணம் தான், முஸ்லிம் அப்படி என்று சொன்னால் சித்திரவதை செய்யணும், அவனுக்கு பாதிப்பை ஏற்படுத்தணும் என்பதுதான் இன்றைய வடமாநில முஸ்லிம்களுடைய நிலைமை. குஜராத்ல ஒரு அறுபது வயசுக்கு மேற்பட்ட ஒரு முதியவர் ரமலானுடைய மாதம் ட்ரெயின்ல போயிட்டு இருக்கார். ரமலான் மாசத்துல குரான் ஓதுனா கூடுதலான நன்மை என்று கருதி ட்ரெயின்லயே உட்கார்ந்து குரானை ஓதுகிறார். குரானை ஓதுனா அங்க பார்த்த அந்த சங் பரிவார் கும்பல் என்ன செய்கிறது, அந்த முதியவரை கண்ணங்கண்ணமா அடிக்கிறான். முதியவர் என்று பார்க்கல, அடிக்கிறவன் பூரா இளைஞர்கள். அடி அடின்னு அடிக்கின்றான் என்று சொன்னால் என்ன காரணம்? முஸ்லிம் என்பதுதான் ஒரே காரணம். அப்போ இந்த மாதிரியான சம்பவங்கள் ஏராளமாக நடக்கின்றது. ஒரு ட்ரெயின்ல போறான், யாரு முஸ்லீம் பேர் கேட்கிறான், பேர் கேட்ட உடனே அடிக்கிறான். இன்னும் ஒரு இடத்துல மகாராஷ்டிராத்துல முஸ்லீம் என்ற பெண்மணி ஒரு ரயில் நேரத்தில் நின்று இருக்கிறா, புடிச்சு தள்ளி விடுறா, அந்த அம்மையார் மரணிக்கிறாங்க. இது போல சம்பவங்கள் ஏராளமாக மாற்றினுடைய விஷயங்கள் இதெல்லாம் நடக்கின்ற நேரத்துல நம்மளுக்கு ஒரு ஆயுதம் ஒன்று இருக்கிறது. என்ன ஆயுதம்? இதற்கு ஒரு வரலாற்று சம்பவத்தை நீங்கள் பார்க்கலாம். இரண்டாவது அத்தியாயத்தினுடைய இருநூத்தி நாற்பத்தி அஞ்சுல இருந்து ஐம்பத்தி ரெண்டு வரைக்கும் அல்லாஹ் தாலா ஒரு வரலாற்றை சொல்லி காட்டுறான். ஜாலூத் என்று சொல்லக்கூடிய ஒரு அக்கிரமக்காரன் இருந்தான். அன்றைய காலகட்டத்துல தாவூது நபி அலைஹிஸ்ஸலாம் அவர்களுடைய தலைமையில இந்த அக்கிரமக்காரனை எதிர்த்து போர் புரிவதற்கு அல்லாஹ் கட்டளையிடுகிறான். கட்டளையிடுகின்ற நேரத்துல அந்த நேரத்துல போர்க்களத்துக்கு போவதற்கு முன்பாக தாவூது நபி அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் அல்லாஹ்ட்ட கேட்கிறாங்க, ரப்பனா அஃப்ரிக அலைனா சப்ரம் வ தப்பித்து அக்தாமனா வன்சுர்னா அலல் கௌமில் காஃபிரீன். யா அல்லாஹ், எங்களுக்கு பொறுமையை தா. பல கஷ்டங்கள் வரும், நஷ்டங்கள் வரும். இந்த கஷ்ட நஷ்டத்துக்கு மத்தியில ஈமானை இழந்து விடாமல் எங்களுக்கு பொறுமையை தாயா அல்லாஹ் அப்படி என்று சொல்லி அந்த துவாவுல கேட்கணுமா. அதுக்கு அடுத்தது எங்களுடைய பாதங்களை உறுதியா நிலைநிறுத்து. நீங்கள் பார்க்கலாம், பாலஸ்தீனத்துல ஒரு நாளைக்கு மட்டும் கிட்டத்தட்ட நூத்திக்கு பத்துக்கும் மேற்பட்ட குழந்தைகளை இந்த பதினாறு மாசத்துல கொண்டிருக்கிறான். ஒரு நாளைக்கு நூத்தி பத்து குழந்தைகள் மேல. அதே போல கிட்டத்தட்ட ஐம்பத்தி ஆறாயிரம் முஸ்லிம்களை படுகொலை செய்திருக்கான். கையை இழந்தவர்கள், காலை இழந்தவர்கள், முடக்கமானவர்கள் எத்தனையோ ஆயிரம் பேர் இந்த பாலஸ்தீனத்தில் இருக்கிறாங்க. அப்ப இதுக்கெல்லாம் நம்மள்ட்ட என்ன வேணும்? இதையும் தாண்டி அந்த மக்கள் அந்த களத்துல நிக்கிறாங்கன்னு சொன்னா என்ன காரணம்? ரப்பனா அஃப்ரிக அலைனா சப்ரம் வ தப்பித்து அக்தாமனா வன்சுருனா அலல் கௌமில் காஃபிரீன். யா அல்லாஹ், எங்களுக்கு பொறுமையை தா, ஈமானில் உறுதியை தா, நிராகரிக்கும் மக்களுக்கு எதிராக எங்களை வெற்றி கொள்ள செய்வாயாக யா அல்லாஹ். கண்டிப்பாக இந்த துவாவுக்கு ஒரு நாள் அல்லாஹ் நமக்கு வந்து பதிலை அளிப்பான். இதற்கு வரலாற்று சம்பவங்கள் ஏராளமாக இந்த பூமியில இருக்கிறது. செங்கிஸ்கான் என்று சொல்லக்கூடிய ஒரு அநியாயக்காரன் இருந்தான். ஆப்கானிஸ்தான் நாட்டை ரஷ்யாவுல வாழ்ந்த செங்கிஸ்கான் நிறைய முஸ்லிம்களை அழித்தான். கடைசியில என்ன ஆகுது? அவனுக்கு இதாயத்தை கொடுத்து அந்த பகுதி முழுவதும் முஸ்லீமாக மாற்றக்கூடிய ஒரு நிலையை அல்லாஹ் ஏற்படுத்தினானா இல்லையா? இதெல்லாம் வரலாறுல நாம பார்க்கின்றோம். அப்ப நாம கேட்க வேண்டும், அல்லாஹ்விடத்துல வந்து ஒரு அநீதம் நடக்குகின்ற நேரத்துல, ஒரு அக்கிரமம் நடக்குகின்ற நேரத்துல இந்த துவாவை கேளுங்க என்று சொல்லி இரண்டாவது அத்தியாயத்தினுடைய இருநூத்தி ஐம்பதாவது வசனத்துல சொல்லி காட்டுறான். ரப்பனா அப்ரிக அலைனா சப்ரம் வ தப்பித்து அக்தாமனா வன்சுருனா அலல் கௌமில் காஃபிரீன். அல்லாஹ்ட்ட கேளுங்க, இந்த வடமாநில முஸ்லிம்களுக்கு ஏற்பட்டிருக்க கொண்ட அவ்வளவு கஷ்டங்களுக்கும் ஒரு நாள் தீர்வு இருக்கிறது. இந்த அநியாயக்காரர்களை அல்லாஹ் அழிப்பான். அல்லாஹ் கேட்கிறானே, அலம் தர கைபரா பல ரப்புக பிஆத் இரமதாத்தில் இமாத். அல்லாஹ் தாலா சொல்லி காட்டுறானே, இந்த அநியாயக்காரர்கள் பலம் வாய்ந்தவர்களாக இருந்தார்கள். அந்த பலம் வாய்ந்தவர்களை அல்லாஹ் அழிக்கவில்லையா? வரலாறை சொல்லவில்லையா? அப்ப நாம கேட்கணும். அந்த துவாவுக்கு ஒரு வலிமை இருக்கிறது. நாம கேட்கக்கூடிய அந்த துவாவுக்கு ஒரு வலிமை அல்லாஹ்விடத்துல இருக்கிறது. அந்த ஜாலூத்தை தாவூத் நபி அலைஹிஸ்ஸலாம் அவர்களுடைய தலைமையில கொல்லப்பட்டார்கள் என்கிற செய்தியை அல்லாஹ் தாலா சொல்லி காட்டவில்லையா? இதுல நமக்கு படிப்பினை இல்லையா? அப்ப இதுல எல்லாம் நம்மளுக்கு வந்து என்ன ஆகுதுன்னு சொன்னா, ஒரு துவாவை கேட்கிறோம் என்று சொன்னால் ஒன்று வலியுறுத்தி கேட்கணும், இன்னொன்று உள்ளத்தின் அளவுல வந்து அல்லாஹ்விடத்துல அப்படியே நாம சரணாகதி அடைகின்ற அளவிற்கு நம்மளுடைய துவாக்கள் இருக்க வேண்டும். இதற்கு முன் உதாரணமாக இனியும் ஒரு சம்பவத்தை அல்லாஹ் தாலா சொல்லி காட்டுறான் பாருங்க. குர்ஆன்ல அல்லாஹ் தாலா சொல்லி காட்டுறான், ஒரு அக்கிரமக்காரனுடைய மனைவி ஃபிரௌன், ஆனா ரப்புக்குமுள்ள ஆயிலா, கடவுளுக்கெல்லாம் நான் தான் பெரிய கடவுள் என்று சொன்னான். யாரு? ஃபிரௌன். அந்த நேரத்துல தான் மூசா நபி அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் நீ கடவுள் அல்ல, அல்லாஹ் ஒருவன் தான் கடவுள் என்று பிரச்சாரம் செய்கிறார்கள். அந்த பிரச்சாரத்துல ஃபிரௌனுடைய மனைவி இஸ்லாத்தை தழுவுறாங்க. இஸ்லாத்தை தழுவுனா சும்மா விடுவானா? அவன் மாறுகை மாறுகால் வாங்குவான், சித்திரவதை செய்வான். இப்படிப்பட்ட நேரத்துலதான் அந்த அம்மையாரை குறித்து அல்லாஹ் தாலா சொல்லி காட்டுறான். எப்படி சொல்லி காட்டுறான்? வதரபல்லாஹு மஸலுல்லதீன ஆமனு இம்ராத்த ஃபிரௌன். ஃபிரௌனுடைய மனைவி இடத்துல நம்பிக்கை கொண்ட மக்களுக்கு ஒரு முன்னுதாரணம் இருக்கிறது. இருபத்தைந்து நபிமார்களுடைய பட்டியலை அல்லாஹ் தாலா தருகின்றான். அப்படி தருகின்ற நேரத்துல கியாமத்து நாள் வரைக்கும் இந்த அம்மையாரே இடத்துல ஒரு முன்மாதிரி இருக்கிறது என்று சொல்லி முஸ்லிம்களுக்கு ஒரு செய்தியை அல்லாஹ் தாலா குர்ஆன்ல வைக்கிறான். ஏன் வைக்கிறான் தெரியுங்களா? அந்த அம்மா கேட்கிறாங்க அல்லாஹ்விடத்துல, ஃபிரௌன் சித்திரவதை செய்யறான், அடிக்கிறான், உதைக்கிறான், எல்லா விதமான சித்திரவதைகளுக்கும் ஆளான அந்த அம்மையார் கேட்டாங்க அல்லாஹ்விடத்துல, இது காலத்து ரப்பி பினிலி இந்த பைத்தன் ஃபில் ஜன்னா, யா அல்லாஹ் எனக்கு சொர்க்கத்துல ஒரு மாளிகை எனக்கு எழுப்பித்தாயா அல்லாஹ். இந்த ஃபிரௌன்ட்ட இருக்கக்கூடிய அத்தனை சுகபோகமான வாழ்வு என்பது எனக்கு வேண்டாம், எனக்கு சொர்க்கத்துல ஒரு மாளிகை எழுப்பித்தா. ஈமானுக்கு ஒரு முன் உதாரணமாக இந்த அம்மையார் திகழ்ந்தார்கள். அந்த அம்மையார் கேட்ட அந்த துவாவை அல்லாஹ் அப்படியே குர்ஆன்ல சொல்லி காட்டி, வதரபல்லாஹு மஸலுல்லதீன ஆமனு இம்ராத்த ஃபிரௌன், ஃபிரௌனுடைய மனைவி இடத்துல நம்பிக்கை கொண்ட மக்களுக்கு ஒரு முன் உதாரணம் இருக்கிறது.
ஏன் இந்த முன் உதாரணம் இந்த துவா தான். ரப்பி பினிலி இந்த கபைத்தன் ஃபில் ஜன்னா, யா அல்லாஹ் சொர்க்கத்துல எனக்கு ஒரு மாளிகை எழுப்பித்தா என்று கேட்டார்களே, இந்த துவாவுக்கு ஒரு வலிமை இருக்கிறது. அந்த துவாவை நீங்களும் கேளுங்கள் என்று சொல்லி அல்லாஹு தாலா நமக்கு பறைசாற்றுகின்றான் என்று சொன்னால் அப்ப நாம கேட்கணும். ஒரு முன் உதாரணமாக அல்லாஹு தாலா சொல்லி காட்டுறான்னு சொன்னா நாம கேட்கக்கூடிய துவாவோட ஒரு அழுத்தம் திருத்தமாக இருக்க வேண்டும். அல்லாஹ்விடத்தில் சரணாகதி அடைந்து கேட்க வேண்டும். அப்படி கேட்கக்கூடிய துவாக்களுக்கு ஒரு வலிமையை அல்லாஹு தாலா தருவான் என்பதற்கு இது போன்ற நிகழ்வுகள் ஆதாரமாக நமக்கு கிடைக்கின்றது. அந்த ஆதாரங்களை நம்மளுடைய வாழ்க்கைகள்ல பின்பற்றி நடக்கக்கூடிய நன்மக்கள் கூட்டத்துல அல்லாஹு தாலா நம் அனைவர்களையும் சேர்த்து அருள் புரிவானாக. வாஹிர் தாவானா அனில் அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.